விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை தொடரில் சத்யா பற்றிய உண்மை எப்போது வெளிவரும், விஜயா என்னவெல்லாம் மீனாவை சொல்ல போகிறார் என்பது தெரியவில்லை. இதற்கு இடையில் ரோஹிணி ஆட்டோ விஷயத்தை வீட்டில் போட்டு உடைக்க அது சுமூகமாக முடிந்துவிட்டது. மீனா முத்து நண்பர்களிடம் கார் பற்றி விசாரிக்க பின் சிட்டியால் தான் இந்த நிலைமை என தெரிந்து கொள்கிறார். இதனால் கோபத்தில் சிட்டியிடம் சென்று தனது கணவருக்காக கோபமாக பேசுகிறார். அத்தோடு அண்ணாமலையிடம் காரை தனது கணவர் ஏன் விற்றார் என்ற உண்மையை கூறிவிடுகிறார். டிஆர்பியில் டாப்பில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த தொடரில் நடிக்கும் நடிகர்களின் ஒரு நாள் சம்பள விவரம் வெளியாகி உள்ளது. சரி, யார் யார் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள், அதிகம் வாங்குவது யார் என்பதை காண்போம். முத்து மீனா ரூபாய் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குகிறார்கள். அண்ணாமலை ரூபாய் எட்டாயிரம் வாங்குகிறார். விஜயா ரூபாய் எட்டாயிரம் வாங்குகிறார். ரோஹிணி மனோஜ் ரூபாய் ஆறாயிரம் வாங்குகிறார்கள். ரவி ஸ்ருதி ரூபாய் ஐந்தாயிரம் வாங்குகிறார்கள். சத்யா சீதா ரூபாய் மூன்றாயிரம் சம்பளமாக வாங்குகிறார்கள். இந்த சம்பள விவரத்தை காணும்போது முத்து மீனா தான் அதிக சம்பளம் வாங்குகிறார்கள் என்பது தெரிகிறது.